கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் அன்பும் அவருடைய சமாதானம் சந்தோஷமும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு தாவீதினுடைய ஒரு ஜெபத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தாவீது தேவனுக்கு மிகவும் பிரியமானவன். அவன் தேவனிடத்துல என்ன விண்ணப்பத்தை வைக்கிறாருன்னு பாருங்களேன். ஆனா தாவீதினோட வாழ்க்கையில நிறைய காலங்கள் அவன் கஷ்டத்திலையும் வேதனையிலையும் பாடுகளின் மத்தியில அவர் இருந்தார். அவர் என்ன ஜெபிக்கிறார் பார்க்கலாம். சங்கீதம் 43:1 வசனம், தேவனே நீர் என் நியாயத்தை விசாரித்து. அவர் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்றாரு? ஆண்டவரே என் நியாயத்தை நீங்க விசாரிங்க. கோர்ட்டுக்கு போல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போல. அவர் யார்கிட்ட கேட்கிறாரு? தேவனே நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத சாதியாரிடத்தரோடு எனக்காக வழக்காடி. வக்கீல் கேட்கிறாரு, நீ எங்களுக்கு வழக்காடுங்க பண்றாரு. வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். அல்லேலூயா. இன்றைக்கு தாவீதை போல பிரியமானவர்களே, நாமும் தேவனிடத்தில் நம் விண்ணப்பங்களை வைக்க வேண்டும். சில நேரம் நமக்கு நிறைய பேர் நம்மளை ஏமாத்திருக்கலாம், நமக்கு கஷ்டம் கொடுத்துருக்கலாம், நம்மை துன்பப்படுத்தி இருக்கலாம், நம்ம மேல பொய்யான ஒரு வழக்கை போட்டிருக்கலாம், நாம் நன்மை செய்தோம் நமக்கு அவங்க கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். சூது அவங்க யாருன்னா பக்தி இல்லாத ஜாதியினர், பக்தியே இல்லாதவங்க, கர்த்தரை அறிந்தும் அவருடைய சத்தியத்துக்கு தூரமா இருக்கிறவங்க பக்தி இல்லாத சந்ததி தான். ஆண்டவரே என்று தேவனுடைய நாமத்தை மாத்திரம் சொல்வதனால பக்தி இல்லை. உண்மையாய் தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்து உண்மையாய் கர்த்தர் சொல்லுகின்ற அந்த சத்தியத்தின்படி, அந்த நியாய கற்பனையின்படி முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் என்னில் அன்பு கூறுவாயாக என்று தேவன் சொன்ன கற்பனைகளை கடைப்பிடிப்பவர்கள் தான் உண்மையான பக்தி உள்ளவர்கள். மெய்யாகவே முழு ஆத்மாவோடு. ஆத்மான்றது என்ன? உணர்வு, விருப்பம், நம் எண்ணம், நம் சுய சித்தம், நம்ம நினைக்கிறது, உணர்வுகள், ஆளுமை தன்மை, இதெல்லாம் தான் ஆத்மா. முழு ஆத்மாவோட. அப்ப நம்ம எண்ணம், சிந்தனை, சித்தம் எல்லாமே தேவனை தேடுறதா இருக்கணும். அதுதான் முழு ஆத்மா, முழு பலன். எனக்கு வரல, எனக்கு வயசாயிருச்சு, என்னால் அது உபவாசம் பண்ண முடியல, போக முடியல, பைபிளை படிக்க முடியல, எனக்கு கண்ணு தெரியல. முழு பலன். தேவன் மேல உண்மையான அன்பு இருந்தா நாம் முழு பலத்தோடு தேவனை தேடுவோம் பிரியமானவர்களே, அன்பு கூறுவோம் முழு மனதோடு, ஹோல் ஹார்ட்.
இந்த இதயத்துல முதலிடம் தேவனுக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. அப்படி நாம் தேவனிடத்தில் முழு அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கூறாதவர்கள் பக்தி இல்லாத ஜனங்கள். அவர் சொல்றாரு, பக்தி இல்லாத இந்த ஜாதியாரு எனக்கு கெடுதல் செஞ்சிருக்காங்கப்பா, அவங்களோட நீங்க வழக்காடுங்க. அதெல்லாம் வேற யாரும் இல்லை, இவர் கூட இவருக்கு தெரிஞ்சவங்க தான், இவர் நன்மை செஞ்சவங்க தான். அது மாத்திரம் இல்ல, அவர் சொல்றாரு, சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா சூது நிறைந்த வாழ்க்கை, சூது நிறைந்தவர்கள், அநியாயத்தை தண்ணி போல வாரி குடிக்கிறவங்க. தண்ணியை நம்ம எப்படி முடக்கு முடக்கு முடக்குன்னு தாகத்துல குடிப்போமோ அது போல அநியாயம் செய்யறதுக்கு பயப்படவே மாட்டாங்க. இன்றைக்கும் பிரியமானவர்களே, அநேகர் வந்து என்னட்ட வைக்கிற விண்ணப்பம், இந்த நான் ஊழியத்துல போகும்போது அவங்க கேட்கறது என்னன்னா, என்கிட்ட இத்தனை லட்சம் வாங்கினாங்க கொடுக்கல, என்கிட்ட இவ்வளவு வாங்கினாங்க கொடுக்கல. அப்போ அவங்களோட பெயரெல்லாம் அவங்க சொல்லும்போது பார்த்தா எல்லாம் கிறிஸ்தவ பெயர்கள். அவங்க சொல்றாங்க, கர்த்தரை அறிஞ்சிருக்கிறதுனாலதாம்மா நான் கொடுத்தேன். இவங்க தான் பக்தி இல்லாத சூதும் வாதும் நிறைந்த ஜனங்கள். பிரியமானவர்களே, நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறான், துன்மார்க்கன் அதை வாங்கி செலுத்தாமல் போகிறான். பாத்தீங்களா? இவங்க அதை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல. பாத்தீங்களா? அவங்க வேதனைப்படுறாங்க, கஷ்டத்துக்கு கொடுத்தேன், எனக்கு திருப்பி கொடுக்கல. இவங்க சூதும் வாதும் நிறைந்தவர்கள். யார் இடத்துல போவோம்? இவங்களை எங்க கொண்டுட்டு போய் நம்ம வைப்போம்? ஆண்டவரே நீர் வழக்காடும், எனக்காய் வழக்காடும். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக நான் யுத்தம் செய்கிறேன். நாம் தேவனிடத்துல முறையிட வேண்டும் பிரியமானவர்களே. தாவீது எப்படி அவருக்கு விரோதமாய் வருகின்ற ஜனங்களுக்காய் தேவனை நீங்க எனக்காக வழக்காடுங்கப்பா, நீங்க எனக்காக யுத்தம் செய்யுங்கப்பா, எனக்காக நீங்க வழக்காடுங்க, அவங்கள என்ன பண்ணுங்க, அவங்க கையிலிருந்து என்ன தப்புவீங்க. ஹல்லேலூயா. இந்த தாவீதின் ஜெபம் போல கூட பிரியமானவர்களே, நாமும் இந்த ஜெபம் எப்படி இருக்கிறதுனா, சூழ்நிலையை பார்க்காதபடி கர்த்தர் மீது 100க்கு 100 நம்பிக்கை விசுவாசம் வைத்திருக்கிறார். நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்போ ஆண்டவர்கிட்ட எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. நம் ஜெபமும் இது போல் மாறுமா? மாற வேண்டும். என்ன அநியாயம் நமக்கு பண்ணியிருக்கட்டும், நாம் தேவனிடத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை நாம் முறையிடும்படியா தேவன் தாவீதை போல நாம் தேவனிடத்தில் முறையிடுபவர்களாய் நாம் மாறுவோம். நிச்சயமாகவே நம் ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஏன்னா அவர் வழக்காடுனா ஜெயிக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம போய் ஒரு 2000 5000 பணத்தை கொடுத்து ஒரு வக்கீலை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வக்கீல் என்ன செய்வார், எதிரில் ஆளுகளை பார்த்துட்டு அவன் 10,000 கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்காக வழக்காட மாட்டார், அவங்களுக்காக தான் வழக்காடுவார். இன்றைக்கு வக்கீல்களினுடைய தொழில் எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது.
யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் தேவன் நீதியும் நியாயமும் யார் பக்கம் இருக்கிறதோ அவர்களுக்காக வழக்காடும் ஒரே வக்கீல் நம் தேவன். அவரிடத்துல நம்ம ஃபீஸ் கூட கேட்க மாட்டார். நாம் கொடுக்குற ஜெபம், நம்மளுடைய ஆத்மார்த்தமான அர்ப்பணிப்பு தான் அவர் கேட்குற ஃபீஸ். நாம் பரிசுத்தமாக இருக்கணும், தேவனிடத்துல ஜெபிக்கணும், உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அவர் கேட்குற ஃபீஸ் அதுதான். நம்ம அநியாயம் பண்ணிட்டு என்னட்ட அவன் பணத்தை வாங்கிட்டான் குடு குடுன்னா கொடுக்க மாட்டார். நாமும் எப்படி இருக்கணும்? உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். சிலர் வந்து நிறையா கேட்குறாங்க, வட்டி கேட்குறாங்கன்றது மாதிரி கொடுத்துட்றாங்க. அப்புறம் திருப்பி வரலையேன்னு வந்து வருத்தப்படுறாங்க. அதுவும் தவறு தான். அநியாய வட்டிக்கு நம்ம ஏன் ஆசைப்படணும்? அநியாயக்காரர், சூதுக்காரர், இவர்களிடத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ளும்படியாய், தேவன் நம்மை விடுவிக்கும்படியாய், நாமும் நமக்கு இருக்கிற அந்த சில காரியங்களிலிருந்து நாம் அப்படி பாதிக்கப்பட்டிருப்போமே ஆனால் இன்றைக்கும் தாவீதை போல நாம் ஜெபித்து தேவனிடத்தில் நாம் முறையிடுவோமா? நிச்சயமாக கர்த்தர் நம் கூக்குரலை கேட்பார். நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை அந்த வழக்கில் நமக்காக அவர் வழக்காடி நீதி நியாயம் செய்யாமல் போவாரோ? ஜீவனுள்ள தேவன் செய்வார். கர்த்தருடைய பாதத்தில் காத்திருங்கள், அவரிடத்தில் முறையிடுங்கள். தாவீதை போல நிச்சயமாக தாவீது நமக்காக வழக்காடி ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். God bless you.